ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்த வந்து கோலம்லாம் போட்டு வீட்டு வேலைகளெல்லாம் முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் கிருபா வந்து வந்திருக்கிற புது வேலைக்காரி தான் சமையலிருந்து இந்த வீட்டோட அத்தனை வேலையும் பார்க்கணும் அப்படின்னதும் உடனே இந்துவும் சரின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அவங்களே அவங்க கையால் காலையில் சாப்பிடக்கூடிய டிஃபன்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்துவோட அப்பா வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து இங்கே பாருமா, நீ அடிக்கடி வாமிட் பண்ணிகிட்டே இருக்க, வா நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னும் போதும் உடனே இந்துவோட அக்கா பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க கர்ப்பமாக இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் போனால் எங்க அவங்க கர்ப்பமாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சிருமோ அப்படின்னு. இல்லைப்பா அதெல்லாம் பரவாயில்லப்பா, எனக்கு அஜீரண ப்ராப்ளம் தான், மற்றபடி நார்மலாக தான் இருக்கேன், அதெல்லாம் வேணாம் அப்படின்னு போது, இல்லைம்மா இப்படியான விஷயத்தால தான் இந்த ஊருக்குள்ளே இருக்கிற பொம்பளைங்க தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கேட்டாலே எனக்கு உடம்பெல்லாம் கூசுதுமா, இங்கே பாரு நாம ஒரு வாட்டி டாக்டரை பார்த்து எது பிரச்சனைன்னு பார்த்தா மனசுக்கு திருப்தியா இருக்கும், வாமா போகலாம் அப்படின்னு போது, அப்பா எத்தனை வாட்டி சொல்றது முடியாதுன்னு, எதுக்காக என்ன ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னால் முடியாது, வேணும்னா நீங்க போங்க அப்படின்னு போது, என்னம்மா என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்க, ஹாஸ்பிட்டலுக்கு போய் உன்னோட நல்லதுக்கு டாக்டரை தானே பார்த்துட்டு வரலான்னு சொல்றேன், நீ என்னன்னா ஏதோ எனக்கு பிரச்சனைங்கிற மாதிரி என்ன போய் காட்டிட்டு வர சொல்ற, வா போகலாம் அப்படின்னு போதும் மறுபடியும் வாமிட் பண்றாங்க. உடனே நம்ம இந்து அப்பாவுக்கு சந்தேகம் வருது, இல்லை எனக்கு பார்க்கும்போது எங்க ஊர்க்காரங்க சொன்ன மாதிரி ஏதும் தப்பா நடந்துருச்சோன்னு பயமா இருக்கு, இங்க பாருமா உண்மையை சொல்லு, அசிங்கப்படுறத விட உண்மையை சொல்லு அப்படின்னு போது உடனே இந்துவோட அக்கா பயப்படுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம இந்துவோட அப்பா பக்கத்து வீட்டுக்கார ஒரு வயசானமாவை கூட்டிட்டு வந்து, என் பொண்ணு அடிக்கடி வாந்தி எடுக்கிறா, ஹாஸ்பிட்டலுக்கு போக கூப்பிட்டாலோ ஏலான்னு சொல்றாமா, கொஞ்சம் என்ன எதுன்னு பாக்குறீங்களா அப்படின்னு போதும் அந்த பாட்டியும் இந்து அக்காவோட கையை வந்து பிடிச்சு பார்த்துட்டு உங்க பொண்ணு முழுகாம இருக்கா அப்படின்னதும் இந்துவோட அப்பா செம அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா சொல்றீங்க, முழுகாம இருக்காளா அப்படின்னுட்டு உடனே அவர் நெஞ்ச பொத்திட்டு கீழே விழுந்துடுறாரு. அப்படின்னு பார்த்து அங்க இந்துவோட ஃப்ரெண்டெல்லாம் ஓடி வந்து இந்துவோட அப்பா வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கிருபா வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து புவனாவும் அவங்க அம்மாவும் ரொம்ப திமிராட்டம் நம்ம இந்துவை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா இந்து அவங்களோட அந்த கார் செட்டுக்குள்ளே போகலான்னு எடுக்கும்போது, ஏய் எங்கே போகிற, டிஃபன்லாம் ரெடி பண்ணா பரிமாறுறது யாரு, நீ இந்த வீட்டோட வேலைக்காரி, என்ன மறந்து போச்சா, வா வந்து டிஃபனை வச்சு வை வச்சு கொடு அப்படின்னு போதும் புவனாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் சாப்பாடை வந்து பரிமாறி விடுறாங்க நம்ம இந்து. இதை வந்து கிருபாவோட ஒய்ஃபும் கிருபாவோட அப்பாவும் பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இந்துவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அது யாருன்னா இந்துவோட ஃப்ரெண்ட். ஏய், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிருக்கு, உடனே கிளம்பி வாடி அப்படின்னு போதும் இந்து அதிர்ச்சியாகி என்ன சொல்கிற, சரி கூடவே இரு நான் இதை வரேன் அப்படின்னுட்டு நம்ம இந்து வந்து இங்கே பாருங்க, என் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் என்ன ஏதுன்னு போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறா அப்படின்னு கிளம்பலான்னு போகும்போது, ஏய் என்ன பேசிட்டு இருக்க, உன்னோட இஷ்டப்படி வாரத்துக்கோ போகிறதுக்கும் இது ஒன்றும் உன் வீடு கிடையாது, நீ வேலைக்காரி மறந்துட்டியா, நான் உன்னை போக விட மாட்டேன் நிலடி அப்படின்னு போது என்னை விடுங்க அப்படின்னு இந்து போனாவை கீழே தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா போனாவோட அம்மா எழுப்பி விடுறாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ திமிரு இருந்தா நம்ம வீட்டு பொண்ணையே உங்க கண்ணு முடாதி தள்ளி விட்டுட்டு போறா, நீங்க எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கீங்களே அப்படின்னு போதும் உங்க பொண்ணு திமிரா நடந்தா அவ என்ன பண்ணுவாங்கிற மாதிரி நம்ம கிருபாவோட அப்பா இந்துவை விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம போனா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அம்மா இதுக்கெல்லாம் கிருபா மாமா தான் சரிம்மா, ஃபர்ஸ்ட் அவர் வரட்டும், இவளை பத்தி என்னெல்லாம் ஏத்தி வைக்கிறேன்னு பாரு அப்படின்னுட்டு செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கருணா வராங்க. உடனே போனா போய் மாமா பாத்தீங்களா இவ என்ன திமிரு பிடிச்சி பொம்பளையா இருக்கான்னு, என்ன சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கீழே தள்ளி விட்டுட்டா அப்படின்னு போதும் என்னது இந்து உன்னை கீழே தள்ளி விட்டாளா அப்படிங்கிறாங்க. உடனே கருணா கிட்ட அவங்க அண்ணி, இங்க பாரு கருணா, அவன் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போக எடுத்தா புவனா போக வேணான்னு சொல்லி அடம் பிடிச்சா, அதனாலதான் அவ தள்ளி விட்டா அப்படின்னதும் என்ன அண்ணி அந்த இந்துவுக்கு சப்போர்ட்டிவா பேசுறீங்களா அப்படின்னு சொல்லி போனா சத்தம் போட்டதோ, இங்க பாரு நடந்த விஷயத்தை தான் சொல்றேன், யாரா இருந்தாலும் அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா பதட்டப்படத்தானே செய்வாங்க அப்படின்னு போதும் இதுக்கெல்லாம் நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க, இருங்க கிருபா மாமா வரட்டும் அப்ப இருக்கு அப்படின்னுட்டு போனா செம்ம டென்ஷனா உள்ள போயிடுறாங்க. சித்ரா வந்து செம்ம கடுப்பாகிறாங்க. இங்க பார்த்தோம்னா நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க இந்து. இந்த பக்கம் நம்ம இந்துவோட அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்து ஓடி போய் அக்கா என்ன ஆச்சுக்கா அப்பாவுக்கு அப்படின்னு போது தலை குனிச்சு நின்றுட்டு இருக்காங்க. உடனே இந்துவோட ஃப்ரெண்ட் தான், ஏய் உன் அக்கா கர்ப்பமா இருக்கா இந்து, அந்த விஷயம் தெரிஞ்சுதான் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு போது இந்து வந்து அதிர்ச்சி ஆறாங்க. இந்த பக்கம் டாக்டர் வந்து இங்க பாருங்க உங்க அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் அட்டாக் வந்திருக்கு, ஸோ இனியாச்சும் கவனமா பாத்துக்கோங்க அப்படின்னு போது சரி டாக்டர் அப்படின்னுட்டு இந்து அவங்க அக்கா அவங்க ஃப்ரெண்ட் மூணு பேரும் போய் இந்துவோட அப்பாவை பாக்குறாங்க. அப்பா என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு போது இந்து பாத்தியாமா இதுக்கப்புறமும் நான் எதுக்குமா உயிரோட இருக்கணும், எதுக்கு அந்த கடவுள் இன்னும் உயிரோட வச்சிருக்காரு, இதெல்லாம் கேட்கறதுக்கா நாட்டுல தெருவுல தலை காட்ட முடியலம்மா, வார போற பொம்பளைங்களாம் ஒரு பொண்ணு ஓடிட்டா இன்னொரு பொண்ணு கலங்கப்பட்டுட்டான்னு என்ன காரி துப்புறாங்கம்மா, நானும் பேசாம உங்க அம்மா கூடவே நிம்மதியா போய் சேர்ந்துடுறேன் அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ அப்பா எங்களுக்குன்னு இருக்கிறது நீங்க மட்டும்தான், நீங்களே இப்படி பேசினா என்னப்பா அர்த்தம், அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா, அப்படின்னா உன் அக்கா காரி முழுகாம இருக்கிற விஷயம் ஆரம்பத்திலேயே உனக்கு தெரியுமாமா சொல்லு அப்படின்னு போதும். ஆமாப்பா எனக்கு ஆரம்பத்திலேயே தெரியும் அப்படிங்கிறாங்க. இந்து என்னம்மா இதெல்லாம், நீ கூட என்கிட்ட மூடி மறைச்சிட்டல, ஆரம்பத்திலே இந்த விஷயம் தெரிஞ்சுக்க கருவோட கலைச்சிருக்கலாம்ல அப்படின்னு போதும். ஐயோ என்னப்பா இது, நம்ம வீட்டோட முதல் வாரிசு, அதை போய் கலைக்கணும் அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க, பின்ன இவ ஒழுக்கமான முறையிலையா போயிருக்கா, இப்படி கலங்கப்பட்டு நிக்காளேமா, நான் எப்படிமா நாலு தெருவில் போய் முகத்தை காட்டுவான் அப்படின்னு இந்து அப்பா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா இங்க பாருங்க, நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பலப்பா, நான் இப்போ கல்யாணம் பண்ணி போய்க்கிறது எப்படியாச்சும் இன்னும் ஒரு மாசத்துல என் அக்கா கல்யாணத்தை நடத்தி வைக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்போ நாலு பேர் கண்டபடி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு தானேப்பா இப்போ நீங்கள் பதட்டப்படுறீங்க. இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள நான் என் அக்கா கல்யாணத்தை நடத்தி வைக்கிறப்பா, நீங்கள் தயவு பண்ணி இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு நம்ம இந்து ஆறுதல் சொன்னதும் அவங்களோட அப்பாவும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இந்த பக்கம் இந்து அவங்க ஃப்ரெண்ட் கிட்ட இங்கே பாரு அப்பாவை கவனமாக பார்த்துக்கோ அப்படின்னுட்டு இந்து வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா போனா வந்து வேணும்னே அழுத்துட்டு கிருபா கிட்ட வராங்க. கிருபா மாமா, இவ இந்த வீட்டோட வேலைக்காரி தானே, ஆனா அவ ஏதோ இந்த வீட்டோட முதலாளி மாதிரி நடந்துக்கிறா அப்படின்னதும் என்ன போனா சொல்றா, ஆமா மாமா இங்க பாருங்க, வீட்டு வேலை செஞ்ச மாதிரி ஏதோ அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையான்னு என்னை கீழே பிடிச்சி தள்ளி விட்டுட்டு ஓடிட்டா அப்படின்னதும் எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த வீட்டு படியை கடந்திருப்பா, அதுவும் உன்னை தள்ளி விட்டுட்டு இங்க வரட்டும் அவளுக்கு இருக்கு அப்படின்னு கிருபா உச்சக்கட்ட கோபத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்போ கிருபாவோட அப்பா, டேய் அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பான்னா உயிரடா, ஒரு அப்பாவுக்கு ஏதாச்சுன்னா அவ தவிச்சு பிடிச்சி ஓடத்தானே செய்வா, யாரா இருந்தாலும் அந்த இடத்துல இப்படி தாண்டா செய்வாங்க அப்படின்னு போது அப்பா தேவையில்லாம அவளுக்கு நீங்க வக்காலத்து வாங்க வேணாம் அப்படின்னு கிருபா வந்து செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கருணாவும் என்ன நடக்க போதோ அப்படின்னு பதட்டமா இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம இந்து வந்து வீட்டுக்கு வராங்க. ஏய் நில்லு, இங்க பாரு, நீ இந்த வீட்டோட வேலைக்காரி, உன் அக்கா கல்யாணம் நடக்கணுமா வேணாமா அப்படின்னு போது உடனே இந்து வந்து பேச எடுக்கிறாங்க. பேசாத, எவ்வளோ தைரியம் இருந்தா ஒரு வார்த்தை சொல்லாம இந்த வீட்டோட படிக்கட்டை தாண்டிப்பா, அதுவும் புவனாவை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டு அப்படின்னு போது இங்க பாருங்க, என் அப்பா உயிருக்கு போராடிட்டு இருக்காரு, அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா வேலையும் செஞ்சதுக்கு பிறகும் போக வேணான்னு தடுத்து நிறுத்தினாங்க, நான் ஒன்றும் வேணும்னு பண்ணல அப்படின்னு போது பாத்தீங்களா மாமா உங்களே எப்படி எதிர்த்து பேசுறான்னு பாத்தீங்களா அப்படின்னு போனா கிருபாவை ஏற்றி விடுறாங்க. இங்க பாரு, இதான் முதலும் கடைசி, இன்னொரு வாட்டி இந்த வீட்டு ஆம்பளைங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம இந்த வீட்டு படியை கடக்கணும்னு நினைச்ச கடந்துக்கோ, உன் அக்கா கல்யாணமும் நடக்காது, பணமும் கொடுக்க மாட்டான், அப்படியே நீ போக வேண்டியதுதான் அப்படின்னதும் இனி அப்படியெல்லாம் நடக்காது அப்படின்னு இந்து வந்து ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா எல்லாருமே இந்துவை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க. யாராலையும் ஆறுதல் சொல்ல முடியல. அப்போ நேராக நம்ம கருணாவும் இந்துவும் நிற்காங்க. பார்த்தல, இன்னொரு வாட்டி என் பேச்சை மீறி இப்படி நடக்கணும்னு நினைச்ச அவ்வளோதான் என்கிற மாதிரி போனா சொல்லிட்டு, மாமா என்ன மாமா பார்த்துட்டு நிற்கா, அவ அங்கே போகட்டும் நீ வா அப்படின்னது. ஏய் கையை விடு அப்படின்னு கருணா சத்தம் போடுறாங்க. என்ன மாமா அவளை திட்டினதும் உனக்கு கோபம் வருதா? இங்கே பாரு, ஒரு பொண்ணா லட்சணமா ஒரு மனித அபிமானத்தோட நடந்துக்கோ, இதுவே உன் அப்பாவுக்கு பிரச்சனைனா நீ சும்மா இருந்திருப்பியா அப்படின்னு கருணா கேட்குறாங்க. உடனே போனா அதிர்ச்சி ஆறாங்க. என்னடா இவன் இவளுக்காக வக்காலத்து வாங்கி பேசுறானே அப்படின்னு. இதோட பார்த்தோன்னா.